அண்ணா சொல்லியிருக்கிறார், தேசிய பறவை மயிலாகிவிட்டது. பாப்புலேஷன் கணக்கெடுத்தால் காக்கை தான் தேசிய பறவை. இதுதான் கலர், இதுதான் கலர். இதுல கூட ப பல வண்ணங்கள் சேர்த்துக்குங்க, ஆனா எல்லா கலரும் இதுக்குள்ள இருக்கு. யாராவது சயின்டிஸ்ட் கிட்ட கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. இவர் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட், அவர் சொல்லுவார். கலைஞர் மூதறிஞர் அவர்கள் இவரை ஜெனரல் அப்படின்னு கூப்பிட்டாரு. எந்த விதமான ஜெனரல்? அவர் அம்பேத்கர் எனும் படையின் ஜெனரல். கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய். காப்பிரைட் கிடையாது, யார் வேணா சொல்லுங்க, ஆனா அந்த பேர் ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். ஒடுக்கப்பட்ட மக்களை அரசியல் மயப்படுத்துவது என்பது எளிதான காரியமே அல்ல. அப்படி அரசியல் மயப்படுத்துபவர்கள் எல்லாருமே ஆச்சரியத்துக்குரியவர்கள், அற்புதமான மனிதர்கள். அடிக்கடி வரமாட்டார்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப ஈஸி. இதே பறை இந்த பாடல் இல்லாமல் போர்க்குரலாக ஒலித்தால் இங்கிருந்து வெளியே போகும்போதே ரத்தம் சிந்த வைக்க முடியும். இது அங்கீகாரமா இதை ஒரு கட்சியை வளர்க்கறதுங்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது ஆரம்பித்த எனக்கும் தெரியும். அதுதான் அப்போ அது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சா அங்கீகாரம் பெறுவதே கஷ்டங்க. இவெல்லாம் ஒரு ஆளாங்கிறது வந்து எத்தனை வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கோம் நாம. அது பதவி ஆசையில் வரும் கோபமே தவிர அதுக்கும் சாதிக்கும் கூட சம்மந்தம் கிடையாது. ஆனால் ஒன்று என்ன கேட்டாங்க, அரசியல்னா ஒரு எதிரியை முடிவு பண்ணிக்கலைன்னா அது வந்து அவங்க சொல்றது தற்கால சம்பாத்திய அரசியல் பற்றி சொல்றாங்க. ஏன் சாதியை சொல்லி என்ன கிண்டல் பண்ணுவாங்க. அதனால என்ன கேட்டாங்க, முதல் எதிரி தேர்ந்தெடுத்துட்டீங்களான்னு. தேர்ந்தெடுத்துட்டேங்க, சாதி தான் என் முதல் எதிரி.
இந்த கோபம் என் நெடுநாளைய கோபம். பிறப்பினால் நான் எவருக்கும் தாழ்ந்தவன் அல்ல, என்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை என்பதை உங்கள் மனதில் பதிய வைப்பதுதான் இமாலய சாதனை. அதில் ஏறி நின்று கூவி விழிக்கும் டென்சிங். அங்க பறக்கட்டும் பாரத மாதாவின் கொடி. ஒரு சமுதாயத்தின் முன்னேற்றத்தை, பெண்களின் முன்னேற்றத்தை வைத்துத்தான் அளவிட முடியும் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறாரு. நாங்க என்ன சொன்னோம் மக்கள் நீதி மய்யத்தில்? பெண்களுக்கு ஒரு உரிமை தொகை கொடுக்கணுங்க அப்படின்னு அது நாங்க சொன்னோம், செய்யல, சொன்னோம். ஐடியா எங்க இங்க இருந்தா வந்தது. ஆனா அதை செயல்படுத்தினார்கள். செயல்படுத்தினால் என் சகோதரன், அவ்வளவுதான். நான் வேற பார்க்கல, எனக்கு கட்சியும் கிடையாதுங்கிறேன் நான். எல்லா கட்சியும் என் கட்சின்னு நினைச்சிட்டா அதுதான் இந்தியா. நான் போய் அமர்ந்திருக்கும் சபை, பாவங்க ராஜ்யசபை, ராஜ்யசபா பேர் என்ன தெரியுமா? அது பேரே அப்பர் ஹவுஸ். அது இங்கிலீஷ்ல சொன்னா ஹவுஸ் ஆஃப் எல்டர்ஸ், மூத்தோர் வட்டம். அது காயினுக்கு ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் அவர், இது ஒரு பக்கம் நீங்க. புரியுதுங்கிறாங்க. ஐயா எந்த காயின்னு பார்க்குற? செலவார காயினா? திடீர்னு ஒரு நாளைக்கு இது செல்லாதுன்ட்டா எல்லாரும் கியூல நிக்கிறீங்கல்ல, அந்த காயின் இல்லை இது. இந்த காயின் வட்டமாக தான் இருக்கும். ஒரு பக்கம் திரும்பி பார்த்தா ராஜ்யசபை தெரியும், இன்னொரு பக்கம் திரும்பி பார்த்தா லோக்சபை தெரியும். இதெல்லாம் சுண்டி பாட்டா எப்படி போட்டாலும் தலை தான் விழும். இந்த தலை விழும், இல்லை இந்த தலை விழும். புரியுதா உங்களுக்கு? புரியணும். நான் புரியுதான்னு கேட்கறது வெளியே இருக்கிறவங்கள அவங்களுக்கு புரியும். அவங்களுக்கு புரிஞ்சா பயம், உங்களுக்கு புரிஞ்சா நம்பிக்கை. அதுக்கு தமிழ்நாடு தான் உதாரணம். அந்த நம்பிக்கை வந்துருச்சு, இன்னும் பலமா வரணும். இரட்டை இலக்க பொருளாதாரம் வந்து அதிர்ச்சியா இருக்கு அவங்களுக்கெல்லாம். அந்த சகோதரர் ஸ்டாலின் வந்து கலைஞர் உரிமை தொகை அப்படின்னு ஒன்று கொடுக்குறாரு இல்லையா, அது அப்படியே நடுங்குது. இங்கே தான் ஆரம்பிச்சது, இப்போ எல்லாரும் பண்றாங்க அதை. அது எங்க இருந்து வந்ததுங்கிறதுக்கு நான் முதல் வாக்கியம் படிச்சு காட்டிட்டேன். இவர் உருவெடுத்த பிறகுதான் ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களுக்கு உண்மையான விடுதலை கிடைப்பதாக நான் நினைக்கிறோம்னா ரொம்ப சுருங்கிடும். நான் நினைக்கிறோம்.
அதை நான் சிதம்பரம் தொகுதியில சிதம்பரம் தொகுதியில இவருக்காக பிரச்சாரம் போன போது நான் உணர்ந்தேன். யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு நின்ன போலீஸ்காரன் கண்ணில் தண்ணி வருதுங்க. எங்களை எங்க ரெண்டு பேர், நானே இவருக்கு மூத்தவர், எங்க ரெண்டு பேரையும் மூத்த ஒரு அம்மா கையை கூப்பிட்டு இவரை பார்க்கறாங்க. அவங்க கண்ணிலையும் கண்ணீர். அந்த கண்ணீரை பார்த்து உணர்ச்சி எல்லாம் படல, அந்த உணர்ச்சி வசப்படுறதில்லை, உணர்ச்சியை புரிந்து கொண்டேன். அந்த பானையை தூக்கி பிடிச்சேன். அதை அதில் பொங்கல் நடத்த வேண்டும், பொங்கல் நடத்த வேண்டும், பகிர்ந்து உண்ண வேண்டும். எல்லா வகையான அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிர்த்து போராடுபவன் போராளி இல்லை, டெமோக்ராட்டிக் ஃபைட்டர். போர்னா அது அசிங்கமா இருக்கு. அதனால தான் நாங்கள் திட்டுறதை குறைச்சிக்கிட்டோம். கோபம் இருக்குங்கிறது தெரியணும், இல்லைன்னா இழிச்சமாயன்னு நினைச்சிருவாங்க. அது திருமாங்கிறது நீங்கள் என்னையும் சேர்த்துக்கலாம். நான் எங்கே வேணா தோள் கொடுக்க வருவேன். நான் யார்கிட்ட சொன்னேன்னு சொல்ல மாட்டேன், உங்களுக்கு தெரியணும். ஐயா, ஏசியாவின் ஆசியாவின் முதல் சென்ட்ரிஸ்ட் பார்ட்டி மக்கள் நீதி மய்யம். சிறப்பான பொய் என்று எதை சொல்வீர்கள்? நம்பிட்டான் ஐயா அப்படிங்கிறதானே. எப்படி நம்பினீங்க? உண்மை மாதிரி இருந்த பொய் கூட ஜெயிக்கணும்னா சத்தியத்தை கொஞ்சம் தொட்டுக்கணும். ஊறுகா மாதிரியாவது சத்தியம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். உனக்கு அது தெரியல, எங்களுக்கு தெரியுது. அதனால்தான் நியாயமா நேர்மையா பேசுறவனுக்கு பொய் சொல்றவனு உடனே அடையாளம் தெரியும். உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியுதா? நான் நேர்மையானவங்கிறது அடையாளம் தெரியுதா? பொய் பேசலைங்கிறது புரியுதா? அதை புரிஞ்சுக்கிட்டா போதும், இந்த போர் பறை உலகம் எல்லாம் கேட்கும். புரிஞ்சுக்குங்க. என்ன மாதிரி கோடி பேர் இருக்காங்க உங்களுக்கு தோள் கொடுக்க, அவனையும் சேர்த்துக்குங்க, நீங்களும் வாங்க. அது நான் மையத்தில் இருக்கிறதுனால இந்த புயல் எங்க எங்க எங்கெல்லாம் வீசுதுன்னு என்னால பார்க்க முடியுது. இங்க காத்து அடிக்காது, நாரிரும் காத்த. அதான் சொல்றாங்கல்ல மலஹாசன். ஏய், மலத்தை பத்தி எங்கிட்ட பேசாத, எங்க மூதாத தாத்தா காந்தி கிட்ட கேளு மலம்னா என்னன்னு சொல்லுவார், அள்ளுவார்.
அன்னைக்கு கல்கட்டாவில் தான் தொள்ளாயிரத்தி எட்டுல நடந்த போது காங்கிரஸ்காரங்கெல்லாம் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே போய் செய்ய வேண்டியது செஞ்சுட்டு வந்தாங்க. காந்தியார் தான் போய் அதை க்ளீன் பண்ணிட்டு தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவார், காலை உண்டி. அதுக்கப்புறம் என்கிட்ட மலஹாசன் சொன்னேன்னா சந்தோஷம், சபாஷ் நான் தான் அது. அங்கே தாத்தா அதை அள்ளுவார், நானும் சேர்ந்து அள்ளுவேன். ஆனால் உனக்காக அள்ள மாட்டேன், எனக்காக அள்ளுவேன். ஏன்னா டெய்லி நீங்களா தானடா பண்ணுறீங்க, அதனால் என்னை நீ கூப்பிடு. கோபம் இல்லைங்க, புரிய வைக்கிறேன். நான் என் பிள்ளையிலேயே அடித்தது கிடையாது, கேட்டு பாருங்க சொல்லுவாங்க. சண்டை போடலாம், கத்தலாம், ஆனால் அடிக்கக்கூடாது. அது புரிஞ்ச இன்னொரு சகோதரர். இவருக்கு பிறந்த நாள் சொல்லுவது கடமையாக இருந்தது. இன்னொரு பெரிய விழா, நான் கனவு கண்டுகிட்டு இருந்த விழா, அதுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சேலத்தில் நடக்குது. ஆனால் இதை இப்போ செஞ்சிடணும், இப்போ இது தேவை. அங்கே நிறையா பேர் பெரியவர்கள் இருக்காங்க. இங்கே ஆளே இல்லையான்னா இருக்கீங்க, இங்கேயும் நிறையா இருக்காங்க. இந்த ஒரு மேடையில் தான் ஆச்சரியமாக பார்த்தேன் நான். நான் கலைஞன் இல்லையா, வழக்கமாக நாங்கள் மட்டும் ஆடிக்கிட்டு இருப்போம், இங்கே இருக்கிறவங்கெல்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் நான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன், அங்கே இருந்தவங்கெல்லாம் ஆடிக்கிட்டாங்க. அதனால தான் கூத்தன் நான் உங்களை கூத்தர்களே என்று வணங்கினேன். ஞானும் ஞான் நானும் கூத்தன் தான், ஞான கூத்தன். அது எங்க குரு பேர் ஞான ஞான கூத்தன் ஒரு கவிஞர் இருந்தார், என் மனதில் இன்னும் இருக்கிறார். அந்த ஞான கூத்தன் குரலாக கேட்டுக்கொள்ளுங்கள். இதுக்கு மேல என்ன சொல்றது? கட்டி பிடிச்சாச்சு, அவருக்கு நம்பிக்கை கொடுத்தாச்சு. பறை பின்னாடி இருக்கு, படை இங்க இருக்கு. வெல்க வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய இந்திய மணித்திருநாடு. வணக்கம்.